ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் melmaruvathur அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் மார்கழி மாத சக்தி திருப்பாவை 7வது பாடல். ஆனைத்தோல் போத்து கரியுன் உரியெடுத்து கானத்தெருமை கருந்தலை மேல் நின்றாளை, கூணல்வெண் பெறைமுடித்த கொல்லேற்றான் பெற்றாளை, குன்றெடுத்து கோகல் நிறை காத்தவனை காப்பாளை, ஊனுயிரும் தந்து நம்மை படைப்பானை படைத்தாளை, உயர்ந்தபரா சக்தியவள் தாழ்பணிய வாராமல் மானே உறங்குதியோ மடமையிலே நீழ்துயிலின் மீண்டெழுந்து எம்முடனே போந்தேலோர் எம்பாவாய். ஓம்சக்தி. கரிய யானையை விட மிகப்பெரிய உருவம் கொண்டு அசுரலையெல்லாம் அழித்த தெய்வம், இளம்பிறையை தலையில் சூடிய சிவபெருமானையும் கோவர்தன மலையை கொடையாய் பிடித்த எம்பெருமான் கோவிந்தனையும் பெற்றவள், காத்தவள், படைத்தவள், நமக்கு உடலையும் உயிரையும் தந்து நம்மை படைத்த பிரம்மனையும் படைத்தவள். அப்படிப்பட்ட உயர்ந்த ஆதிபராசக்தியை, இந்த அண்ட சராசரங்களுக்கெல்லாம் பெருந்தலைவியை, கருணை தெய்வத்தை, உயர்ந்த பராசக்தியை, அவருடைய இணையற்ற ஈடற்ற பெருங்கருணை உள்ள தாள்களை போற்றி வணங்க வாராமல் மானே மடமையிலே இன்னுமா நீழ்துயில் உறங்குகிறீர்கள்? சீக்கிரமாக அந்த தூக்கத்திலிருந்து விடுபட்டு எம்முடனே வாருங்கள், melmaruvathur அழுதர் அம்மா அவர்களின் திருவடியை வணங்கிடுவோம், நாம் வேண்டிய வரங்களை பெற்றிடுவோம் என்று கூறுகிறது இந்த பாடல். ஆனைத்தோல் போத்து கரியும் உரியுடுத்து காணத்தெருமை கருந்தலை மேல் நின்றாளை. அன்னை ஆதிபராசக்தி பல்வேறு அவதாரங்களிலே பல அரக்கர்களை, தீயவர்களை அழித்து இந்த உலகத்துக்கு நன்மை செய்த தெய்வம். எருமை தலையன் மகிடாசுரன் மீது போர் தொடுத்து அவனுடைய எருமை தலையை சாய்த்து அதன் மேலே நின்ற தெய்வம்.
அதனாலதான் சக்தி வழிபாடுல எருமை தலையன் மகிடாசுரனை பெருமை குலைத்த பெரியோள் போற்றி என்று வருகிறது. இப்படி பல அவதாரங்களை பல அரக்கர்களை வென்ற தெய்வம். திருப்பள்ளி எழுச்சியிலே பண்டனையும் மகிடனையும் சும்ப நிசும்பரையும் பழர்குடையோடு அடித்த தேவி, மண்டி வரும் நாத்திகமும் மர்ணரையும் போக்கவன மருவத்தூர் முளைத்த முதல்வி, அண்டி வரும் பக்தர்களின் அல்லல்களை போக்கவன அருள்வாக்களிக்கும் தாயே, எண்டிசையும் வாழ்கின்ற மக்களெல்லாம் வந்திட்டார் இணைவழிகள் இணை மலர்கவே என்று அந்த சக்தி திருப்பாவையிலே அம்மா தீயவர்களை வதம் செய்து இந்த உலகத்தை காத்த, இந்த அண்ட சராசரங்களை காத்த பெருமையை அந்த பாடல் கூறுகிறது. இந்த பாடலிலே கூறியுள்ள கருத்துக்கள் எல்லாம் அம்மானுடைய பல்வேறு அவதாரங்களிலே தீயவர்களை அழித்திருக்கிறாள். ஆனால் கல்கி அவதாரம் எடுத்து அருள் திரு அம்மா பெருந்தெய்வம் அருள் திரு அடிகளார் உருவிலே இந்த அண்டத்திலே சூக்கும உடலிலே இருந்த கருணை தெய்வம் ஸ்தூல வடிவத்திலே இங்கே அருள் திரு அடிகளார் உருவிலே உருவெடுத்து அவதார நாயகியாய் நடமாடும் தெய்வமாய் வந்த தெய்வம் மனித இனங்கள், இந்த உலகத்தில் இருக்க மனித இனங்கள் முற்பரிவில செய்த பாவங்களை எல்லாம் தீவினை மூட்டைகளை எல்லாம் அழிப்பதற்காக வந்த தெய்வம். பாரு, வித்தியாசமான அவதாரம், பெருங்கருணை உள்ள அவதாரம். யாரையும் கொல்லுகின்ற நோக்கமில்லை. ஒவ்வொரு மனிதன் இருக்கிற ஆணவத்தையும் அவனுடைய தீவினைகளையும் பாவங்களையும் கொல்ல வந்த தெய்வம். ஒவ்வொரு மனிதனையும் தூய்மையாக்க வந்த தெய்வம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய மலர் பாதங்களிலே இடமளிப்பதற்காக, அவருடைய தீவினையை அழிப்பதற்காக அவர்களுக்கெல்லாம் வழிவகைகளை செய்த தெய்வம். எளிய முறைகளையெல்லாம் சொல்லி ஒவ்வொரு மனிதரும் தொண்டரும் எப்படி தன்னுடைய தீவினைகளெல்லாம் அழித்துக் கொள்வது என்பது அம்மா சக்தி மாலை, கூட்டு வழிபாடு, வேள்வி, தர்மம், தொண்டு, இப்படி பல வழிகளை வகுத்து தந்து இந்த முற்பிறவியில் செய்த தீவினைகளை எல்லாம் அழிப்பதற்காக வந்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். கருணை மிகுந்த தெய்வம் அல்லவா? எந்த தீயவரை அன்னை அழித்தாள்? இல்ல, இந்த கல்கி அவதாரத்திலே அன்னை அழித்ததெல்லாம் இன்னும் அழிக்கப் போவதெல்லாம் மனித இனங்கள் முற்பிறவியிலே செய்த பாவங்களையும் துன்பங்களையும் தீவினைகளையும் அழித்து அவர்களுக்கு கருணை செய்வதற்காக வந்த பெருங்கருணை உள்ள தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். இப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நாம் போற்றி வணங்க வேண்டும் என்று இந்த பாவையர்களை எல்லாம் அந்த தோழி அழைக்கின்றாள். இந்த பாடலிலே கூணல் வெண்பிறை முடித்த கொல்லேற்றான் பெற்றாளை குன்றெடுத்து கோகல் நிறை காத்தவனை காப்பாளை ஊனுயிரும் தந்துனமை படைப்பானை படைத்தாளை என்று இந்த மூன்று தெய்வங்களையும் ஒவ்வொரு பாடலிலும் குறிப்பிட்டு சொல்வதனுடைய நோக்கம் ஏற்கனவே முதல் பாடல முதல் மூன்றாம் பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான்காம் பாடலில் ஆறாம் பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது.
நான்காம் பாடலிலே மூலப்பழம்பொருளை மூவர்க்கும் முன்னவளை என்று இந்த மூன்று தெய்வங்களுக்கும் முன்னவள் என்பதை உணர்த்தியிருக்கிறது. ஆறாவது பாடலிலே ஆலிலையான் தாமரையான் அழலேந்தும் பிறைமுடியான் அனைவோரை பெற்றாளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏழாவது பாடலிலே கூணல் வெண்பெரிமுடித்த கொல்லேற்றான் பெற்றாளை குன்றெடுத்து கோகலிரை காத்தவனை காப்பாளை என்று சொல்வதன் மூலமாக இந்த மூன்று தெய்வங்களையும் பெற்ற தெய்வம், காத்த தெய்வம், இந்த மூன்று தெய்வங்களுக்கும் தலையாய தெய்வம் அதுவே நம்முடைய ஆதிபராசக்தி எனும் கருணை மிகுந்த திரு அடிகளார் எனும் பரம்பொருளாக சூல வடிவத்திலே வந்த கருணை தெய்வம் என்று இந்த நல்ல அந்த பாடலிலே உறுதியாக அந்த அம்மாவுடைய பெருங்கருணையை கூறப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை இந்த மகளிரெல்லாம் வந்து போற்ற வேண்டும். இப்படி போற்றுவதன் மூலமாக அவருடைய பெருங்கருணையை பெற வேண்டும். மகளிருக்கு பல்வேறு ஏற்றங்களை அன்னை ஆதிபராசக்தி வழங்கி இருக்கிறாள். அந்த ஏற்றங்களை பெறுவதற்கு அவர்களெல்லாம் melmaruvathur வர வேண்டும் அல்லவா? அவர்களை எப்படி அழைக்கிறார்கள்னா, ஒவ்வொரு பாடலிலும் மகளிரை எல்லாம் மிகப்பெரிய அம்மா எப்படி மகளிருக்கு இந்த ஆன்மீகத்தில் ஏற்றம் கொடுத்திருக்கிறார்களோ அதே போல சக்தி திருப்பாவையிலும் இந்த மகளிருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்து ஒவ்வொரு பாடலிலும் அம்மா எப்படி இந்த மகளிரை அனைவர் முன்னிலையிலும் உயர்த்தி காட்டியிருக்கிறாளோ அதே போல் இந்த சக்தி திருப்பாவையிலும் உயர்த்தி காட்டப்பட்டிருக்கிறது. நேரிழையீர் அருங்குணத்து பாவையர்கள் எழிலான மங்கையராய் மீனிகத்த விழியாளே கோள்வளையீர் என்று இப்படி விழித்து அழைத்து இந்த பாடலிலே மானே உறங்குதியோ மடமையிலே நீள்துயிலின் என்று ஒவ்வொரு பாடலிலும் மகளிருக்கு ஏற்றம் தந்து அவர்களெல்லாம் இந்த சித்தர் பீடத்திற்கு வர வேண்டும், வந்து அம்மாவுடைய பெருங்கருணையை பெற வேண்டும். ஏன்னா மகளிர் அம்மாவுடைய அருள் பெற்றாதான் அந்த குடும்பமே பெறும், குடும்பம் அருள் பெற்றா இந்த உலகமே படும். ஆக இந்த உலகம் செழிப்பதற்கு மகளிர் தான் முக்கியம் என்பதை அம்மா உணர்த்தி இருக்கிறதுனால மகளிர் எப்படியாவது இந்த அம்மாவுடைய மலர்பாதங்களை பணிய வரவழைக்க வேண்டும் என்று இந்த பாடலிலே கூறப்பட்டிருக்கிறது. மகளிர் எல்லாரும் இந்த திருப்பாவை பாடி இந்த மார்கழி மாதத்திலே அம்மாவை வணங்கி அனைத்து பேர்களையும் பெற வேண்டும். அவர்களுக்கு அம்மா வழங்கியிருக்கின்ற பல்வேறு உயர்வுகளையெல்லாம் அவர்கள் சிந்தித்து அம்மாவுடைய மலர்பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அதற்காகவே மகளிரையெல்லாம் மானே உறங்குதியோ மடமையிலே நீழ்தொயிலின் மீண்டெழுந்து எம்முடனே போந்தேலோர் எம்பாவா என்று மகளிரை உறக்கத்திலே விழிக்க வைத்து அவர்களை melmaruvathur அன்னை ஆதிபராசக்தியின் பெரும் அவதாரமாக விளங்குகின்ற அடுத்தது அடிகளாருடைய மலர்பாதங்களை வணங்க தோழி அனைத்து பாவையரையும் விடியற்காலிலே எழுப்பி அழைக்கிறாள். ஓம்சக்தி.